வணக்கம் சார். நம்மக்கிட்ட வந்து பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் எல்லாமே இருக்குங்க சார். விளையாட்டு பொருட்கள், அழகு சாதன பொருட்கள்லாம் இருக்குது சார். இந்த 90s kids, 80s kids use பண்ண விளையாட்டு பொருட்கள்லாம் இருக்குது. இதில் வந்து இந்த மர விளையாட்டு பொருள் வந்து ஒவ்வொரு சயின்ஸும் ஒன்று இருக்குது சார். அது வந்து அவங்க அதனால தான் அவங்க 90s kids எல்லாம் யூஸ் பண்ணாங்க. இப்போ வந்து இப்போ இருக்கிற சில்ட்ரன்ஸ் எல்லாம் அதை யூஸ் பண்ணுறது இல்லை. அதனால் வந்து அவங்களுடைய பிரெயின் பவரோ அவங்களுடைய கெப்பாசிட்டி வந்து கம்மியாக தான் சார் இருக்குது. ஸோ இந்த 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 சவுண்டு கேட்கும்போது, இந்த மரத்தாலான சவுண்டு கேட்கும்போது அவங்களுடைய கேட்கும் திறன் வந்து அதிகரிக்கும் சார். அது ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்குது சார். அந்த மாதிரியும் இதுலேயும் அந்த சவுண்டு வருது சார். இதுவும் மரத்தால் செய்யப்பட்டு தான் சார். இதுலேயும் அந்த சவுண்டு வரும், இதுலேயும் இந்த மாதிரி சவுண்டு வரும் சார். இதெல்லாம் அந்த குழந்தைங்க கேட்க கேட்க அவங்க
இது செம்மையாக இருக்குது இல்லை? இது எவ்வளோங்க இது?
40 ரூபா 40 ரூபா. இதுவும் ஒரு சவுண்டு கொடுக்கும் சார். இந்த சவுண்டு கேட்கும்போது வந்து குழந்தைங்களுடைய கேட்கும் திறனும் அதிகம் சார். அப்புறம் இது வந்து இப்போதைக்கு வந்திருக்கிற வந்து 2K கிட்ஸோட, நம்ம 90s kids எல்லாம் அந்த மிட்டாயில் வந்து இப்படி இழுத்து விளையாடுவாங்க. 2K கிட்ஸுக்கு வந்து இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்டாக வந்துருக்கு இந்த மாதிரி அப் அண்ட் டவுனில் விளையாடுற மாதிரி. இது ஒரு இது பேர் வந்து ஆமாம் ரோலிங் ஆகும் சார் கீழே அப் அண்ட் டவுனில். இது வந்து பேர் வந்து யோயோ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது வந்து ஜிராஃபிங் சார். இது புஷ்ஷிங் ஜிராஃபின்னு சொல்லுவாங்க. இதுவும் மரத்தால் செய்யப்பட்டதான். கீழே இங்கே புஷ் பண்ணோம் அப்படின்னா அப்படியே கீழே ஃபுல்லாக அப்படியே சாஞ்ச மாதிரி இருக்கும். குழந்தைங்க வந்து என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க. இது வந்து ஒவ்வொரு மூவ்மெண்ட்டும் வந்து ஒவ்வொரு சைட்லையும் புஷ் பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு மூவ்மெண்ட்டாக சாஞ்சிக்கிட்டே இருக்கும். அது இந்த மாதிரி இருக்குது. அடுத்ததான் வந்து சைக்கிள். இது ஷோ கேஸ் வச்சுக்கிறது சார். இது மெட்டலில் செய்யப்பட்டது. இது ஷோ கேஸ் சைக்கிள். இது இந்த அலமாரியில் டிவிக்கு மேலே அப்படியே வச்சுக்கலாம் சார். அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆமாங்க சார். இது வந்து பொம்மை பப்பட்ரி மாதிரி சார். இது இங்கே வரும் சார். இது வந்து 90s kids எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது
அந்த ஓலையில
இது மரத்தால் செய்யப்பட்டது சார். இது அதுக்கடுத்தது வந்து இது ஷோகேஸ் தான். இதுவும் வீணை வந்து அலமாரியில் அழகு சாதன பொருள். இது வந்து ஃபார்மர் செட் சார். இது மர பொம்மை தான். பிளாஸ்டிக்கில் எதுவும் செய்யலை சார். பிளாஸ்டிக்கில் வந்து எல்லாமே சீன பொம்மைகள் தான் சார் பிளாஸ்டிக்கில் வரும். அது எல்லாமே மோல்டிங்கில் இருக்கும் சார். ஆக்சுவலாக இது வந்து நம்ம கைத்தறி நெசவு செய்கிறாங்கல்ல, அது மாதிரி வந்து எல்லாமே கையால் செஞ்சது தான். எல்லாமே ஹேண்ட் ஒர்க் தான் சார் எல்லாமே. அதனால் இது வந்து இதுக்கு அந்தளவுக்கு புரியல சார்.
இதெல்லாம் என்ன மரத்துலண்ணா செய்வீங்க?
இது வந்து வில்வ முட்டில் செய்வாங்க சார்.
வில்வம்
ஆமாங்க சார், வில்வ முட்டு. அதுக்காக நான் வில்வ முட்டெல்லாம் அறுக்கிறதாக இல்லை. வேஸ்டேஜ் ஆகிற மரத்தை, பட்டு போகிற மரத்தை அதுலேருந்து எடுத்து செய்கிறது தான் அது.
பட்டு போகிற மரத்துல இருந்து
இதுக்கும் லைசன்ஸ் வாங்கி தான் சார் செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இது வந்து டால்ஸ்ன்னு சொல்லுவாங்க சார். இது அழகு, இது ஹோம் டெக்கார்ஸ். இது எல்லாமே ஹோம் டெக்கார்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து அழகாக இருக்கும். அலமாரியில் வச்சோம் அப்படின்னா நம்ம ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தோம்னா அந்த அந்த பொம்மையை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த ஸ்ட்ரெஸ் வந்து காணாமல் போயிடும். கவலைகள் வந்து மறக்கக்கூடிய ஒரு அழகு சாதன பொம்மைகள் அதெல்லாம்.
இது வந்து அக்குபஞ்சர் சார். இது பாத மசாஜ் பண்ணுறது. இது பாதத்தில் இருக்கிற அந்த நரம்புகள்லாம் வந்து ஆக்டிவேட் பண்ணுறது. இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். நம்ம காலை வச்சு இப்படி ரோல் பண்ணிக்கலாம் சார். இதில் இப்படி வந்து ரோல் பண்ணிக்கலாம். இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் மாதிரி இது பாதத்தில் இருக்கிற நரம்பு முடிச்சுக்கெல்லாம் வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக அதை யூஸ் பண்ணுவாங்க. அது கையிலையும் இருக்குது ஹேண்ட் மசாஜ்னு சொல்லிட்டு. அதுவும் இப்படி ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னாலும் இது யூஸ் பண்ணலாம் சார். இந்த கையிலையும் நமக்கு வந்து நரம்பு முடிச்சுகள்லாம் இருக்குது. நம்ம பிளட் சர்க்குலேஷனை வந்து அதிகப்படுத்தும் அப்படின்னு. இந்த மாதிரி இந்த மெத்தடில் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ரோலர் இந்த சர்க்கிள் டைப்பில் ஒன்று இருக்குது. ரெண்டு டைப் இருக்குங்க சார். அப்புறம் இது வந்து விண்ட் சைம் சார். இது வந்து நம்ம வாசப்படிக்கு முன்னாடி வந்து மாட்டுவாங்க. இந்த கோயிலுக்கு முன்னாடி எப்படி பெல் இருக்கோ, பெல் சவுண்ட் எப்பவும் கேட்டுட்டே இருக்கோ, அது வந்து நெகட்டிவிட்டி இக்னோர் பண்ணுறதுக்காக இதை நம்ம வீட்டுக்கு முன்னாடி மாட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க சார். ஸோ இது வந்து குபேர பானைன்னு சொல்லுவாங்க. இது குபேர பானை. ஆமாங்க சார். இது வந்து வீட்டு பூஜை ரூமில் அந்த அரிசி போட்டு வைப்பாங்க சார். குபேர பானை வீட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
அது முன்னாடி காலத்துலலாம் இந்த இது வீட்டில் உர மாதிரி வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி அது
வர மாதிரி அந்த மாதிரி சார். அந்த மாதிரி தான் சார். இப்போ வந்து சின்ன டைப்பில் வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இது ஒரு ஆமாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்காங்க.
தெரிஞ்சுக்கணும் ஆகணும்.
அது இது வந்து குழந்தைங்களுடைய பிரெயின் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. இது சைஸ் வைஸ் அடுக்குறாங்களா அப்படின்னு பார்க்கணும் சார் கரெக்டாக. இது வந்து ரிங் செட்டுன்னு சொல்லுவாங்க இது பேர். இது கலர் வைஸ் கரெக்டாக அடுக்குறாங்களா அப்படின்றத நம்ம பார்க்கணும் சார். அவங்களுடைய பிரெயின் வந்து கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். சார் ஒவ்வொரு பொருளுக்கும் பின்னாடி ஒவ்வொரு சயின்ஸ் இருக்குது. எதுவும் வந்து சும்மா எதுவும் செய்யலை சார். எல்லாமே ஒவ்வொரு பிரெயின் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவோ இல்லை கேட்கும் திறனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவோ இல்லை கான்சன்ட்ரேஷனை வந்து அதிகப்படுத்துறதுக்காகவோ பண்ணுறது எல்லாமே.
உங்கள் ஃபோன் நம்பர்,
ஃபோன் நம்பர் வந்து 8072306911.
உங்கள் பேர் தான்?
பேர் வந்து பசுபதிங்க சார். Okay okay.